Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். மகளை காண்பித்து ஒப்புதல் வாக்குமூலம் வழங்க செய்தனர். ஜக்ரான் ஜகீமின் மனைவி பாத்திமா காதியா சாட்சியம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கு தலைமை வகித்ததாக கூறப்படும் பிரதான தற்கொலை குண்டுதாரி ஜக்ரான் காசிமின் மனைவியான பாத்திமா காதியா தொடர்பிலான வழக்கின் உண்மை விளம்பல் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பாத்திமா காதியா பயங்கரவாத தடை சட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்துக்கு அமைவாக கோட்டை நீதவானுக்கு அளித்துள்ள வாக்குமூலத்தின் சுயாதீன தன்மையை ஒப்புவிக்க உண்மை விளம்பல் விசாரணைகள் தற்போதும் இடம்பெற்று வரும் நிலையில் அவ்விசாரணையில் வழக்கு தொடரர் தரப்பின் சாட்சியங்கள் மீதான விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ளன. அதன்படி நேற்று பிரதிவாதி தரப்பின் முதல் சாட்சியாளராக குற்றம் சாட்டப்பட்டுள்ள காதியா சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் அளிக்க ஆரம்பித்தார். காதியாவுக்கு எதிரான வழக்கில் வழக்கை நிரூபிக்க சட்டமா அதிபர் தரப்பு பயங்கரவாத தடை சட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்துக்கு அமைவாக காதியா கோட்டை நீதவானுக்கு அளித்துள்ள வாக்குமூலத்திலே தங்கியுள்ளனர். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதிக்கும் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் சாரா ஜெஸ்மின் என்று அழைக்கப்பட்ட புலஸ்தினி மகேந்திரன் என்பவர் வெடிபொருட்களை தயாரித்தமை மற்றும் அவற்றை சேகரித்து வைத்திருந்தமை தொடர்பில் நிந்தவூரில் வைத்து அறிந்திருந்த அந்த தகவலை போலீசாருக்கு அறிவிக்காமை குறித்து பாத்திமா காதியாவுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் 5ஆம் அத்தியாயத்தின் ஆ பிரிவுகளின் கீழ் குற்ற பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்ற பகிர்வு பத்திரம் கடந்த 2021 நவம்பர் 12ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் சாராவிடமிருந்து தகவல்களை அறிந்து கொண்டு காதியா அவற்றை மறைத்தாரா அல்லது சிஐடியினரின் கட்டுக்காவலில் இருந்தபோது அவர்களின் வாக்குறுதி, நிர்பந்தம் மற்றும் அழுத்தம் காரணமாக கோட்டை நீதவானுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் பிரகாரம் வாக்குமூலம் வழங்கினாரா என்ற விடயத்திலே காதியா குற்றவாளியாவதும் நிரபராதியாவதும் தங்கியுள்ளது. அதன்படியே காதியாவின் குறித்த வாக்குமூலம் தொடர்பில் உண்மை விளம்பல் விசாரணை கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராமன் ட்ரெஸ்கி முன்னிலையில் இடம்பெற்று வருகின்றது. நேற்றைய வழக்கு விசாரணையின் போது காதியாவின் சார்பில் சட்டத்தரணி சப்ரின் ஜலாகிதீனுடன் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி ருக்தி கபீபினால் காதியாவின் சாட்சியம் நெறிப்படுத்தப்பட்டது. இதன்போது சிஐடி அதிகாரிகள் தன்னோடு தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தனது மகளையும் தடுத்து வைத்திருந்ததாகவும் அவரை தனது தாயாரிடம் ஒப்படைப்பதாகவும் பின்னர் 6 அல்லது 9 மாதங்களில் தனக்கும் விடுதலை வாங்கி தருவதாகவும் வாக்குறுதி மற்றும் அழுத்தம் பிரயோகித்ததால் தான் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியதாக கூறினார்.
சிஐடியின் போலீஸ் பரிசோதகர்களாக இருந்த ஜெயசுந்தரம், புஷ்பகுமார, சுமணதிசா ஆகியோரே இவ்வாறு வாக்குறுதி மற்றும் அழுத்தம் பிரயோகித்ததாக காதியா குறிப்பிட்டார். நீதிமன்றக்கு ஒப்புதல் வாக்குமூலம் வழங்க அழைத்து சென்ற பின்னர் ஒவ்வொரு முறையும் நீதவானிடம் என்ன குறிப்பிட்டேன் என்பதை சிஐடி அதிகாரிகள் விசாரித்து அறிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு வெடிப்பின் மிக முக்கிய பங்குதாரராக கருதப்படும் ஜாரா ஜஸ்மின் அல்லது புலஸ்தினி மகேந்திரன் என்பவர் இறந்துவிட்டார் என்பதை வாக்குமூலமாக வழங்க நிர்பந்தம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு கட்டத்தில் சிஐடி அதிகாரிகள் கூறியவாறு வாக்குமூலம் வழங்குவதை நிராகரித்தமையால் தனது தந்தையை கைது செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சாட்சியத்தை அரசின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஷி கேரத் குறுக்கு விசாரணைகளுக்கு உட்படுத்தினார். இதன்போது கோட்டை நீதவானுக்கு அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் தனக்கு தெரிந்தவற்றையும் சிஐடியினர் சொல்லி தந்தவைகளையும் இணைத்து விடயங்களாக குறிப்பிட்டதாக காதியா கூறினார். சிஐடி அதிகாரிகளை தான் நம்பியதால், அவர்களது வாக்குறுதிகளை நம்பியதாலும் அவர்களது அழுத்தம் தொடர்பில் நீதவானிடமோ வேறு எவரிடமோ அப்போது கூறவில்லை என அவர் குறிப்பிட்டார். இந்த வழக்கின் உண்மை விளம்பல் விசாரணையின் சாட்சி மற்றும் குறுக்கு விசாரணைகள் நேற்று சுமார் 4.5 மணி நேரம் நடந்த நிலையில் மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் மே மாதம் 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதிகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டன. இது போன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.